கருப்பையா,
உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை?
நான் வந்து பொது தொண்டு செய்கிறேன். தேசிய தென்னிந்தியா நதிகள் இணைப்பு விவசாய சங்கம் மாநில தலைவர் ஐயாக்கண்ணு, மாவட்ட பொருளாளர் கருப்பையா.
ம் ம்
இந்த கூட்டுறவு சங்கத்தில் கீரனூர் எண்ணு ஏழு சேட்டி விவசாயிக்காக அந்த பேங்கு திறக்கப்பட்டது.
ம் ம் ம்
விவசாயிக்காக தொடக்கப்பட்ட பேங்க அதுல இந்த டிராக்டர் வாங்கியிருக்காங்க இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி.
ம் ம்
அது நம்ம பொதுமக்கள் முதலீடு தானே. அந்த டிராக்டர் அப்படியே குப்பையாக கிடக்கு, எதுக்குமே பயன்படல.
ஆமாம். ம்
டிப்பரு கிப்பரு கலப்பைகளை எல்லாமே குப்பையாக கிடக்கு.
ம்
மறுபடியும் இப்போ மறு டிராக்டர் வாங்கியிருக்காங்க, கருதடிக்கிற மிஷினு இதெல்லாம்.
ம்
இதெல்லாம் எதுக்காகுது? ஒரு பொருள் வாங்கினா விவசாயி பயன்படுத்தணும்.
ம்
விவசாயிக்கு பத்து ரூபா குறைச்சி மானியத்தில் வாடகைக்கு விடணும்.
ஆமாம்.
அது இல்லாமல் சும்மா கொண்டாந்து பேங்கில் போட்டு குப்பையாகிறதுல என்ன புரோசனம் இருக்கு?
இது எந்த இதில் நடக்குது? கூட்டுறவு சங்கத்துலையா?
கூட்டுறவு சங்கம் கீரனூர் ஏழாம் நம்பர்ல.
ஆ. அதில் என்னென்ன முறைகேடு நடக்குது?
இதுல அது ஒரு முறைகேடு ஒன்று.
ஆ ம்
இந்த அங்காடிக்கெல்லாம் அரிசி கொடுக்குறாங்கல்ல, இந்த சாக்கில் முறைகேடு நடக்குது.
ஆமாம் ஆமாம்.
சாக்கில் ஒரு ஒரு கூட்டுறவுல ஒரு ஆயிரம் சாக்குனாக்கா இரநூறு சாக்கு தான் தேருது, எழுநூறு சாக்கு டேமஸ்ன்னு சொல்லி இவங்க பிள்ளை போட்டு எடுத்து போகிறாங்க.
ம் ம்
ரெண்டு. மூணாவது, ராசகோவலுங்கிறவர் செக்ரட்டரியாக இருக்கிற பொழுது
ம் ம்
பல்வேறு குற்றச்சாட்டு,
ம்
விவசாயிக்கு லோன் இல்லை, அவருக்கு வேண்டியவர் அவர் சொந்தக்காரு சுருத்துக்காருக்கு தான் அவர் லோன் கொடுப்பாரு.
ம் சரி.
இதுக்கு நாங்கள் தேசிய தென்னிந்தியா நதிகள் இணைப்பு சங்கம் கடுமையாக போராடி கடுமையாக வன்மையாக தண்டிச்சு அவருக்கு நாங்கள் ஜேஆர் வரையும் போய் போராடி புதுக்கோட்டையில் கலெக்டர் ஆஃபீஸ் வரையும் கூட்டம் போட்டு அவருக்கு தண்டனையே வாங்கி கொடுத்துருங்க.
ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இருபத்தி ரெண்டுல சஸ்பெண்டே பண்ணிருச்சு ஜேஆர்.
ம் இருபத்தி ரெண்டில் ம்
அதுக்கும் பிறகு பல்வேறு முயற்சி எடுத்தாரு அந்த பேங்குள்ள மரம்.
ஆ
அது வரையும் நாங்கள் இன்ன வரைக்கும் விடலை. இப்போ இந்த மாதம் கூட வர்றதாக ஒரு தகவல் வந்து நானும் ஜேஆருக்கு மனு கொடுத்துருக்கேன்.
ம் ம்
த த தலைமை செயலகத்திலிருந்து வந்திருந்தாங்க புதுக்கோட்டைக்கு.
ம்
அவங்கக்கிட்ட மனு கொடுத்து இப்போ அதையும் தடுத்து நிறுத்திட்டாங்க.
கலெக்டர் மட்டும் மனு கொடுத்தீங்களா?
கலெக்டருக்கும் கொடுத்துருக்கேன், கொடுத்து தடுத்து நிறுத்தியிருக்காங்க.
ஆ ஆ
ஆனால் கீரனூர் சேட்டியில் வந்து முறையாக செயல்படுவது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கு.
ம் ம் ம்
விவசாயிகளுக்கு ரொம்ப விவசாயம்னா ரொம்ப இழிவாக நினைக்கிறாங்க.
ம்
மற்ற வந்து தொழில் பண்றவங்க மக்க அதிகாரி போறவர்களுக்கு முறையாக நடக்குது.
ம்
விவசாயிக்கு கடன் கேட்டாக்கா நாலு ஏக்கருக்கு எடுத்தா நாலு ஏக்கருக்குள்ள லோனை தானே கொடுக்கணும்.
ஆமாம்.
ஒன்றரை ஏக்கருக்கு தான் லோனு கொடுக்குறது.
ஆ
நாலு ஏக்கர் சிட்டாலங்கிற கொடுத்தோம்னா அதுக்குள்ள லோனை தானே கொடுக்கணும்.
ஆ
ஒன்றரை ஏக்கர் தான் கொடுக்கணும்.
ஆனால் ஆனால் ஒன்றரை ஏக்கருக்கு உண்டான பேப்பர் கொடுத்து கை கெடுக்கில் பணம் கொடுத்து நாலு ஏக்கருக்கு உண்டான காசும் மானியத்தில் திட்ட திட்டங்கள்லாம் கொடுக்குறாங்கல்ல?
கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க.
ஆ ஆ ஆ
அது மாதிரி முறைகேடு நடக்குது. இந்த கீரனூர் சேட்டியில்
ம் சொசைட்டினா பொதுவாக சொல்லாதீங்க.
கீரனூர் ஏழாம் நம்பரு ஏழாம் நம்பரு கூட்டுறவு கூட்டுறவு கூட்டுறவு.
கீரனூர் ஏழாம் நம்பரு கூட்டுறவு சங்கம். ஆ அப்படி சொல்லுங்கள். ஆ ஆ
எளிமையாக உள்ளவங்கெல்லாம் இங்கே இப்போ இப்போ இன்னைக்கு கூட ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு வந்தார்.
ம்.
ஒன்றாம் தேதி நான் அஞ்சு பேர் குழுவில் பணம் கட்டிட்டாங்க. மோசக்குடி குழு ஒன்றாம் தேதி அஞ்சு பேர் பணம் கட்டிட்டாங்க.
ம். ம்.
ஒரு நபர் கட்டலை.
சரி. ம்.
ரெண்டு நாள் சனி ஞாயிறு லீவு.
சரி.
இப்போ இருபத்தி ஐயாயிரம் ரூபா வட்டி அவதார துருவன்னு போட்டு சீட்டு கொடுத்துருக்காங்க.
ம்.
இப்போ நாளைக்கு பேங்கு திங்கக்கிழமை போகணும்.
சரி. ம்.
இப்படிதான் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு எழுபத்தாயிரம் ரூபாய் கொண்டாந்துட்டேன்.
ஆ அதனால் அதை பேங்கை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
ம். ம்.
பேங்குலேயும் முறைகேடு தவறாக நிறையா நடக்குது.
ம்.
சேரைகிட்டையும் சொல்லியிருக்கேன், ஜிஆர்கிட்டையும் சொல்லியிருக்கேன், கலெக்டருக்கும் மனு கொடுத்துருக்கேன்.
ம்.
அதெல்லாம் திருத்தம் பண்ணி விவசாயிகளுக்கு முறையாக என்ன சேரணுமோ என்ன நடக்கணுமோ அது முறையாக நடக்க வேண்டும்னு கேட்டுக்கிறேன்.
ம். ம். சரி. இப்போ அந்த கூட்டுறவு சங்கத்தில் சொசைட்டியா இது ஊழல் வந்து எந்தெந்த இந்த டிராக்டர் மட்டும்தான் நடக்குதா, வேறு என்ன நடக்குது?
ஆ சரி, எல்லா வழியிலுமே நடக்குது.
எல்லா
பயிர் கடன் கொடுக்கறது நடக்குது.
அது என்னென்ன திட்டங்கள் கொடுக்குறாங்க அதில்?
அதில் வந்து இந்த பிரேயர் மா இவங்க வானிலத்தில் இது மூலியமாக சோலார் மூலியமாக மருந்து அடிக்கிறது கொடுத்துருக்காங்க.
சரி.
அதெல்லாம் வந்து இப்போ தான் நடைமுறைக்கு வருது.
சரி.
ஆனால் இந்த டிராக்டரு கொடுத்தது ரொம்ப ரொம்ப தவறாக தெரியுது எனக்கு.
ஆ. ஆ.
கொடுத்து யூஸ் பண்ணல சார், விவசாயிக்கு
யூஸ் பண்ணலை,
அப்படியே அப்படியே கிடக்கு, குப்பையா கிடக்கு.
யாரும் கொடுக்கல. உள்ள உன் பேங்குக்குள்ளே பூட்டி போட்டு
அப்படியே குப்பையாக தான் கிடக்கு
ட்ரா டிராக்டர் வந்து எத்தனை ஏக்கர் உள்ளவங்களுக்கு கொடுக்கணும்?
எதுக்காகுது? அது குப்பை குழி ஆகுது.
டிராக்டர்.
கணக்கு வந்து விவசாயிகளுக்கு விவசாயிகளுக்கு
எத்தனை?
விவசாயிகளுக்கு குறைஞ்ச மானியத்தில் உழவு கொடுக்கறது
உழுவ
அதான் எவ்வளோ மானியம் எவ்வளோ?
அது என்ன விவசாயிக்கு உழுதா தானே விவசாயி.
சரி.
அதாவது ஒரு டும்பா வாங்கி வச்சிருக்காங்க. அந்த குடோன்ல இருந்து உரம் ஏற்றிட்டு வர்றதுக்கு அஞ்சு கிலோமீட்டர் போனால் நான் நானூறுரூவா ஐநூறுரூவா வாடகை வாங்கிக்கிறாங்க.
ஆ. சரி.
அது ஏழ்மையாக அது நடக்குது.
இதில் ஊழல் பண்ணுற அதிகாரி பே இப்போ இதில் ஊழல் பண்ணுற அதிகாரி பேர் என்ன?
வண்டியை போய் உழுவறதுக்கு யாருன்னா உழுவலையே.
இப்போ ஊழல் பண்ணுற அதிகாரியே வந்து அது டெம்பரரியாக இருக்குது அந்த அம்மா ஜேஆர்டியா.
சரி. அவங்க அந்த பேர்?
ஆமாம், அவங்க பேர் அது பேர் என்னன்னு தெரியல. அதுக்கு மேலே வந்து எஸ்ஓ தான் அதுக்கு பொறுப்பு.
சரி. சரி.
எஸ்ஓ யாரோ அவங்க தான் அந்த பேங்குக்கு பொறுப்பு.
ஆ. சரி.
எஸ்
இப்போ டிராக்டர் வந்து ஒரு விவசாயிக்கு எத்தனை ஏக்கர் உள்ள விவசாயிக்கு கொடுக்கணும்?
அது எல்லாருக்குமே ஒரு ஏக்கர் வச்சிருந்தாலும் கொடுக்கலாம்.
ஒரு ஏக்கர் வச்சுருந்தாலும் கொடுக்கணும்.
போய் அவருக்கு என்னவோ குறைஞ்ச மானியத்தில் உழுது கொடுக்கணும் வாடகைக்கு.
உழுது கொடுக்கணும் வாடகைக்கு, கம்மியான வாடகைக்கு.
கம்மியான வாடகைக்கு.
பிரைவேட்டில் ஆயிரத்தி இரநூறுவா,
கம்மியான வாடகை உழுது
ஆ.
அவங்க ஒரு எட்நூறுரூவாயில உழுது கொடுக்கணும்.
உழுது கொடுக்கணும்.
ஆ அதான்
அதை உழுவாம சும்மா குப்பை
இந்த
சும்மா
குழி மாதிரி
செயல்பாடே பண்றது
தான் போட்டிருக்காங்க.
போட்டிருக்காங்களே யூஸ் பண்ணாம.
இல்ல,
அப்போ இதில் ஒரு நானூறுரூவா விவசாயிக்கு குறையுது குறையுது.
குறையுது. வெளியில போனோம் ஆயிரத்தி இரநூறு, அந்த
ஆ.
இதுல போனா எட்நூறு ரூபா நானூறு ரூபா குறையுதுல்ல மணிக்கு.
சேட்டியில் எடுத்து உள்ளோம்னா எட்டுநூறு.
ம்.
அஞ்சு மணி நேரம் போனா ரெண்டாயிரம் ரூபா குறையுது சார்.
ஆமாம்.
அதை வீ பண்ணாம நீ பொருளை வாங்கி உன் ஆபீஸுக்குள்ளே பூட்டி போட்டிருந்து எதுக்காகுதுங்கிறேன்.
குப்பையா போட்டோம்.
இந்த இந்த திட்டங்களை விவசாயிகள் முறையாக பயன்படுத்திக்கிறாங்களா? அரசாங்க அதிகாரிகள் முறையாக இதை விவசாயிகளுக்கு பயன்படுத்த ஏற்பாடு செய்கிறாங்களா?
ஏற்பாடு செய்யலை.
அரசாங்க அதிகாரிகள் விவசாயிகளுக்கு முறையா பயன்படுத்த செய்யறது இல்லை.
எனக்கு தெரிஞ்சு நீங்கள் சொல் நீங்கள் சொல்கிற நீங்கள் சொல்கிற இந்த திட்டம் விவசாயிகளுக்கு குறைந்த செலவில் வந்து உழுது கொடுக்குற திட்டம் பெரிய அளவில் யாரும் பயன்படுத்திக்கல.
விவசாயிகளுக்கு போய் சேர்ற மாதிரி பல உழவு டயம். ஆமாம்,
என்ன காரணம்?
பயன்படுத்துகிறதெல்லாம் அவங்க முறையாக செயல்படுறது இல்லை.
கேட்டாக்கா டிரைவர் இல்லை, அவர் இல்லை, இவர் இல்லை.
இது யாருக்கு பயன்படுது?
ஏதோ ஒன்று சறுக்கு சொல்லி நிப்பாட்டிடுவாங்க.
அதாவது அதாவது எப்படின்னா அரசியல் பலம் உள்ளவங்களுக்கோ அல்லது வந்து அதிக செல்வாக்கு உள்ளவங்களுக்கு இது பயன்படுதா? ஏழை எளிய விவசாயிகளுக்கு பயன்படுதா?
நீங்கள் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அரசியல்வாதி அதிக செல்வாக்கு உள்ளவங்களுக்கு தான் பயன்படுது, ஏழைகளுக்கு கிடையாது.
ஆ.
ஏழைகளுக்கு பேங்கோ தாலுகா ஆஃபீஸோ ஈசர் ஆஃபீஸோ கிடையாது.
ஆ.
அரசியல் செல்வாக்கு அதிகமாக அவங்களுக்கு தான் பயன்படுது.
பயன்படுது.
வேற யாருக்கும் ஏழை பயலுக்கு பயன்படுறது ரொம்ப ரொம்ப குறைவு.
இது தமிழ்நாடு அரசுக்கு நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? தமிழ்நாடு முதலமைச்சருக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
முதலமைச்சர் முகாம்னு போடுறாரு.
ம்.
முதலமைச்சர் முகாமுங்கிறது எந்த ஒரு சாத்தியமும் இல்லை.
நேரடி இல்லை,
இல்லை.
வாங்குற மனு பூரா எதுவுமே நடைமுறைப்படுத்தலை.
நடைமுறைப்படுத்தலை.
ம்.
அது வந்து வேஸ்ட்டு.
உங்களுடன் முதல்வர் திட்டம்லாம் கொண்டு வந்து பண்ண.
அதுதான் பெஸ்ட்.
அது எந்த திட்டமும் செயல்பட இல்லை. மனுவை தான் வாங்குறாங்க.
எல்லாத்துக்குமே மனு கொடுத்த ஒன்றும் இல்லை.
ஆ
ஒரு ஒரு முகாமுக்கும் வட்டாட்சியாளர் ஒவ்வொரு தொகை புள்ள போட்டுக்கிறாரு, இவ்வளவு செலவுனா.
சரி. ஆ
ஆனா மக்களுக்கு எந்த ஒரு நடைமுறையும் இல்லை.
நடைமுறை இல்லை.
அந்த கொடுக்குற மனுவுக்கு நடைமுறை இல்லை.
ஐநூத்தி நாற்பது மனு பெறப்பட்டிருக்குங்கிறாங்க ஸ்டாலின் உங்கள் முக்கமாக மக்கள் முகாம் தீயில.
ஆ ஆ
அதை அப்படியே வைகை கொண்டாருக்கு கட்டி கொண்டு போடுறாங்க.
இருங்க, மனு வந்திருக்குங்கிறத மட்டும் வெளிப்படுத்துறாங்கல்ல, எத்தனை செயல்படுத்தி இருக்குங்கிறத
ஆ
அது
வெளிப்படுத்தணும்ல.
எத்தனை எத்தனை நடவடிக்கை எடுக்கப்பட்டது,
அது
அது வெளிப்படுத்தலையே.
எத்தனை எத்தனை நிராகரிக்கப்பட்டது,
அதை பண்ணணும் இல்லைங்க.
ஆ அது வெளிப்படுத்தணும்ல.
எத்தனை எத்தனை நிலுவையில் உள்ளது?
ஆ
உள்ள இதெல்லாம் அன்னைக்கு என்னன்னு சொல்லணும்ல,
அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. மனு வாங்கிக்கிடுவாங்க.
ஆ
அதில் கிடையாது.
அதெல்லாம் செயல்படுத்தணும்ல.
கட்டி எல்லாம் பத்து மூட்டையா தைச்சு கொண்டு வைகை வைகை ஆத்துல விட்டுறாங்க எல்லாத்தையும்.
இத்தனை மனு வாங்குறேன்னு மட்டும் சொல்கிறாங்க.
அது மட்டும் சொல்றாங்க.
ஆ
இத்தனை மனுவை நீங்க சொல்ற மாதிரி கேட்கிற மாதிரி செயல்படுத்திருக்கு, இது நிலுவையில இருக்கு, அடுத்து பரிசீலனை பண்றேங்கிறது செயல்படுறது
ம் ம் ம்
இல்லையே,
இல்லை.
கூட்டுறவு சங் கூட்டுறவு சங்கமா அது? கூட்டுறவு வங்கி.
கூட்டுறவு வங்கி, கூட்டுறவு வங்கி.
கூட்டுறவு வங்கி மூலியமா விவசாயிகளுக்கு பல்வேறு பயனுள்ள திட்டங்கள் இருக்குது.
ஆமா
ஆனால் அது விவசாயிகளுக்கு பெரிய அளவுக்கு தெரியலையே. உங்கள் உங்களை மாதிரி விவசாய சங்கத்தில் உள்ளவங்களுக்கு தான் தெரியுது.
ஆமா தெரியுது.
நீங்கள் மற்ற விவசாயிகளுக்கெல்லாம் சொல்கிறீங்க அது மாதிரி ச சலுகையெல்லாம் இருக்குன்னு.
சொல்றோம் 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 சொல்றோம். ஆனா பயிர்க்கடன் கட்டுனாக்க ஒரு வாரத்துல கொடுக்கணும்னு போயிருக்க ஜீவா. அவங்கன்னா ஒரு மாசம் இழுத்து அடிச்சிடறாங்க.
ஒரு மாதம் இழுத்து அடிச்சிடறாங்க.
கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஒரு மாதம்.
ஒரு மாசம் இழுத்து அடிச்சிடறாங்க. ம்
ஆமா,
சரி பார்ப்போம். கூட்டுறவு வங்கியில் பல்வேறு ஊழல் முறைகேடு நடக்குது. டிராக்டரில் வந்து முறையாக திட்டம்
உழுவ போகாம விவசாயிகளுக்கு ஏன் சார் உள்ள வீட்டுக்குள்ளேயே பூட்டு போட்டிருக்கணும்? ரூம்புக்குள்ளேயே,
எங்கே
அங்கே ஆபீஸ்
ஆபீஸுக்குள்ளேயே கிடக்கு, ஏழாம் நம்பருக்குள்ளேயே சொசைட்டியில்.
டிராக்டர் ஆஃபீஸுக்குள்ளே கிடக்கா?
ஆபீஸுக்குள்ளே தான் இருக்கு.
ஆ
அப்புறம் அந்த முதல்ல என்ன ஆகுறது
புது வண்டி இப்ப ரெண்டு வண்டி கிடக்கு,
ஆ பூ இல்லைங்க, செயல்படாமல் இருந்தால் அந்த இயந்திரமும் கெட்டு போயிருமே.
இந்த டிப்பர் வந்து அந்த பாறைப்பட்டியில் ஒரு நிலத்தடியில் கிடக்கு குப்பையா, அது கெட்டு
கெட்டு தான் போவோம்,
போயிருச்சுங்க.
குப்பையா போயிடுச்சு.
அதெல்லாம் எத்தனையோ கோடியே நஷ்டம் இழப்பீடு கவர்மெண்ட்டுக்கு இழப்பீடு பண்ணுறாங்க அரசாங்கம்.
ஆ இப்போ கூட்டுறவு இதில் வந்து அந்த டிராக்டர் வந்து இப்போ விவசாயிகளுக்கு கூட்டுறவு
விவசாயிகளுக்கு ஒன்றும் ஆட மாட்டேங்குது.
உபயோகப்படுத்தலாம்.
உபயோகப்படுத்தலை.
உபயோகப்படுத்தாம கெட்டு போச்சு.
தனி நபருக்கு ஆயிரத்தி இரநூறுவா மணிக்கு கொடுக்குறோம் டாக்டரு.
ஆ
இந்த கவர்மெண்ட் வண்டி எட்நூறுரூவாய்க்கு உழுவோம்.
ஆ ஆ ஆ
எட்நூறுவாய்க்கு உழுவ போனால் தானே விவசாயிக்கு பயன்படுத்திக்கலையே. பயன்படுத்தாத பொருளை நீ ஏன் உள்ள சொசைட்டிக்குள்ளே பூட்டி போட்டிருக்க?
நாங்கள் போய் கேட்டால் டிரைவர் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு
ஆமாம்
டிரைவர் இல்லாத
கைது பண்ணிடுவாங்க.
ஆ
இல்லைன்னு ஏன் அப்புறம் அதை நீ வாங்கி வச்சிருக்க?
ஆமாம்
அப்போ ஒரு விவசாயிக்கு கூடிய ஒரு மானியத்தில் அவன் எடுத்துக்கொண்ட உழுவான்ல.
மானியத்தில் கூட.
முன்னாடி முன்னாடி வாங்கினது குப்பையா கிடக்காது, ஏதோ ஒரு ஏலத்தை போடு,
ஏலத்தை விடணும்.
ஆமாம்.
ஒண்ணுமே இல்லை சார்.
இப்போ காவல் நிலையத்தில் வண்டியெல்லாம் வந்து கேஸ் எஃப்ஐஆர் போட்டு இதாகி அதெல்லாம் சில வண்டியெல்லாம் ஏலத்தில் விட்றாங்கல்ல,
ஆ
அது போல ஏலத்தில்
அது மாதிரி செய்.
அது மாதிரி ஏலத்தில் விட்டா கூட யாரோ ஒருத்தர் எடுத்துக்குவாங்க.
போடு.
அரசாங்கத்துக்கு புரோசனமா இருக்கும்ல, பாதிக்கு
உனக்கு தானே சார் எல்லாமே.
ஆ முதல் தேரும்.
பாதி முதல்ல தெரியுமா இல்லையா?
பார்ப்போம்
புளிய மரத்தடியில் கிடக்குது பாறைப்பட்டியில் இந்த டிப்பர் எல்லாம்.
பார்ப்போம் தமிழ்நாடு முதலமைச்சர் இதில் நடவடிக்கை எடுப்பாரான்னு பார்ப்போம்.
எடுப்பார் எடுப்பார்.
உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை வந்து ழகரம் டிவிக்கு சொன்னதுக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.